ஹலோ கைஸ், நம்ம ஒரு விஷயத்த மற்றவங்களுக்கு கன்வே பண்ண 55% பாடி லாங்குவேஜையும் 38% டோன் ஆஃப் வாய்ஸையும் மீதி இருக்கிற 7% தான் நம்ம பேசுகிற வார்த்தைகளாக இருக்குமா. இதனால தான் சிபிஐ, இபிஐ, சீக்ரெட் ஏஜென்ட்லாம் பாடி லாங்குவேஜ் ரீட் பண்ண கற்றுக்கிட்டதுனால எதிர்க்க இருக்கிறவங்க பொய் சொல்கிறாங்களா இல்லை உண்மையை சொல்கிறாங்களான்னு சைக்காலஜி ட்ரிக்கை யூஸ் பண்ணி ஈஸியாக தெரிஞ்சுக்கிறாங்க. நான் சொல்ல போகிற அமேசிங்கான சைக்காலஜி ட்ரிக்கை நீங்களும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் எதிர்க்க இருக்கிறவங்க மனசில் என்ன நினைக்கிறாங்கன்னு அவங்க சிங்கிள் வேர்டு கூட சொல்லாமல் உங்களாலையும் கண்டுபிடிக்க முடியும். Number 1, the eye gaze. Eyes window of சவுலுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா வார்த்தைகளால் சொல்ல முடியாத விஷயங்களை கூட நம்மளால் கண்களால் சொல்ல முடியும். உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கவங்க உங்கள் கண்களை பார்த்து பேசுகிறாங்கன்னா உங்கள் மேலே நம்பிக்கை வச்சுருக்காங்க, உங்கள் மேலே இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்கன்னு அர்த்தம். இதுவே உங்ககிட்ட ஐ கான்டாக்டை மெயின்டைன் பண்ணலன்னா அவங்க நர்வஸாக ஃபீல் பண்ணுறாங்க, இல்லைன்னா ஏதோ உங்ககிட்ட இருந்து மறைக்கிறாங்கன்னு அர்த்தம். 2013 பண்ண ஸ்டடி ரீசர்ச்சில் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, ஒருத்தவங்களுடைய கருவிழி அவங்க எப்படி உணர்றாங்கன்னு பொறுத்து மாறுமா. உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கவங்களுடைய கருவிழி எக்ஸ்பேண்ட் ஆகுச்சுன்னா உங்கள் மேலே அட்ராக்டடாக இருக்கிறாங்க, நீங்கள் பேசுகிற விஷயங்கள் அவங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். இதுவே அவங்களுடைய கருவிழி சுருங்கி இருந்துச்சுன்னா நீங்கள் பேசுகிற விஷயங்கள் அவங்களுக்கு பிடிக்கலன்னு அர்த்தம். Number 2, handshake. உங்ககிட்ட ஹேண்ட்ஷேக் பண்ணுறவங்க கம்பீரமான ஹேண்ட்ஷேக்கை கொடுத்தாங்கன்னா அவங்க கான்ஃபிடென்ட்டாகவும் ஸ்ட்ராங் பர்சனாலிட்டியோடவும் இருக்காங்கன்னு அர்த்தம். இதுவே உங்கள் கைகளை லேசாக பிடிச்சி ஹேண்ட்ஷேக் பண்ணாங்கன்னா அவங்க நர்வஸாக உங்கள் மேலே நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம். Number 1, proximity zone. ஒருத்தவங்களுக்கு உங்ககிட்ட பேச இன்ட்ரெஸ்ட் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறது முக்கியமான விஷயம். உங்ககிட்ட பேசணும்னு விருப்பப்படுறவங்க உங்களை நெருங்கி வந்து பேசுவாங்க. உங்கள் ரெண்டு பேருக்கும் இடையில இருக்க கேப் 18 இன்ச்சஸ்குள்ளே இருந்தால் அவங்க உங்ககிட்ட கம்ஃபர்டபுளாக இருக்காங்கன்னு அர்த்தம். இதுவே உங்களை பார்த்தும் பார்க்காம வேறு பக்கமாக போனாங்கன்னா அவங்களுக்கு உங்ககிட்ட பேச விருப்பம் இல்லைன்னு அர்த்தம். Number 4, nodding. உங்கள் முன்னாடி இருக்கிறவங்க நீங்கள் பேசுகிறத கேட்டு ஃப்ரீக்வெண்ட்டாக உங்கள் தலையை அசைச்சிக்கிட்டே இருந்தாங்கன்னா நீங்கள் பேசுகிறத எப்போ ஸ்டாப் பண்ணுவீங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். Number 5, arm crossing. உங்கள் முன்னாடி உட்காந்துருக்கிறவங்க அவங்க கைகளை க்ராஸாக வச்சுருந்தாங்கன்னா நீங்கள் பேசுகிறத கேட்க அவங்க ஓப்பனாக இல்லைன்னு அர்த்தம். இந்த நேரத்தில் இம்பார்ட்டண்டான விஷயத்தை பற்றி கேட்காதீங்க, பேசாதீங்க. ஏன்னா அவங்க கிட்டே இருந்து உண்மையான பதில் வராது.
Number 6, tone. உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கவங்களுடைய டோன் ஒரே மாதிரி இருக்குன்னா நீங்கள் பேசுகிற விஷயத்தில் அவங்க இன்ட்ரெஸ்டடாக இல்லை, இல்லைனா நீங்கள் பேசுகிற விஷயங்கள் அவங்களுக்கு பிடிக்கலன்னு அர்த்தம். இந்த நேரத்தில் நீங்கள் டாப்பிக்கை சேஞ்ச் பண்ணி பேசலாம். Number 7, fidgeting. ஒருத்தவங்க அவங்க கை காலை அடிக்கடி அசைச்சிக்கிட்டே அன்கான்ஷியஸாக ஏதோ ஒரு விஷயத்த துரு துருன்னு பண்ணிக்கிட்டே இருக்காங்கன்னா அவங்க நெர்வஸாக, அன்கம்ஃபர்டபுளாக, ரெஸ்ட்லெஸ்ஸாக அங்கே இருக்காங்கன்னு அர்த்தம். நீங்கள் பேசுகிறத ஸ்டாப் பண்ணிவிட்டு அவங்கள வாக்கிங் கூட்டிகிட்டு போகலாம். இது அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ரிலீஃபாக இருக்கும். Number 8, the walking style. ஒருத்தவங்க நடக்கிற ஸ்டைலை வச்சு அவங்க எமோஷன்ஸ் எப்படி இருக்குன்னு சைக்காலஜியாக சொல்ல முடியும். ஒருத்தவங்க தலையை குனிஞ்சு பொறுமையாக நடக்கிறாங்கன்னா அவங்க லோ கான்ஃபிடென்ஸாக ஃபீல் பண்ணுறாங்க, சோகமாக இருக்காங்கன்னு அர்த்தம். இதுவே ஒருத்தவங்க முகத்தை நேராக வச்சு கழுத்தை உயர்த்தி ஷோல்டரை பின்னாடி தள்ளி நடக்கிறாங்கன்னா செல்ஃப் எஸ்டீம் அதிகமாகவும் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக ஃபீல் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். பால் எக்மன் ஸ்டடி ரீசர்ச் பண்ணி என்ன கண்டுபிடிச்சிருக்காருன்னா, ஒருத்தவங்க ஃபேஸை பார்த்தே 6 எமோஷன்ஸை ஈஸியாக டிடெக்ட் பண்ண முடியுமா. Happiness, sadness, anger, surprise, fear, disgust. நம்ம என்னதான் நிறைய சைக்காலஜி ட்ரிக்கை தெரிஞ்சுக்கிட்டாலுமே அவங்க கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க பாடி லாங்குவேஜை கவனிக்கலைன்னா வேஸ்ட்டு. சைக்காலஜி ட்ரிக்கை தெரிஞ்சுக்கிறது எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி கான்ஷியஸாக அவங்க பாடி லாங்குவேஜையும் ஃபோக்கஸ் பண்ணுறது முக்கியம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். Thanks for வாட்சிங்.